சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ திருச்சி ஆயில் மில் அம்பிகாபுரத்தில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம், கிழக்க பார்த்த வீடு. வீடு கட்டி எப்படி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா ஒரு சூப்பராக ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது, கார் நிப்பாட்ட இடமும் இருக்குது. நல்லா பெரிய ஒரு மாமரம் வந்து ரெண்டு மரம் இருக்குது, ஒரு தென்னை மரம் ஒன்று இருக்குது. இதில் இது இரும்பு கேட் லாக்கு, சேஃப்டி லாக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிட்டவுட்டு. சிட்டவுட்டுக்கு அடுத்து தான் வந்து இந்த கதவு நிலையும் அருமையாக தேக்கில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையாக பழைய காலத்து கதவு இது. நல்லா அருமையாக இருக்குது பாருங்களேன். இதை பார்த்தாவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பஞ்சு வருஷம் உள்ள மாடல் மாதிரி தெரியுது. ஆனால் வீடு வந்து சூப்பராக இப்போலாம் பெயிண்ட்லாம் அடித்து ஒரு அழகாக வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, வாஸ்து பார்த்தா வீடு கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு. காமனாக வந்து ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் வந்து மூணு பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டில். இதுல பெரிய ஹாலு, அந்த பின்னாடி கொல்லை புழக்கம் இருக்குது. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா துணி நீ துவைக்கிறதுக்கு இருக்குது. அங்கிட்டு ஒரு கதவு வச்சுருக்காங்க பின்னாடி ரோடு போகிறதுக்கு. கார்னர் பிளாட் இது, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டு பேக் சைடில் ஒரு வாசல் வச்சுருக்காங்க, முன் சைடில் ஒரு வாசல் இருக்குது. சுற்றி வந்து காம்பவுண்டு சுவர் கட்டி எடுப்பிருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. குளியலுக்கு தனியாக அது ஒரு ஒரு பாத்ரூம் மாதிரி வச்சுருக்காங்க, ரூமு மாதிரி இருக்குது. மூணு பாத்ரூம் இருக்குது. ஒரு குளியல் அறை ஒன்று வச்சுருக்காங்க. மொத்தம் நாலு இருக்குது. நல்லா வாஸ்து பார்த்து கட்டின வீடு. இந்த வீட்டோட விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பெட்ரூமு. மலையப்ப நகரில் ஒரு அருமையான ஒரு பிளாட்டு வந்து முதல் தெருவில் இருக்குது. முப்பத்தி மூணுக்கு அறுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு சதுரடி வடக்கு பார்த்த பிளாட்டு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தெற்கு பார்த்த பிளாட்டு இருக்குது. அப்புறம் ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு பின்னாடி ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து கிழக்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இருக்குது பாருங்கள், எம்ஜிஎம் மண்டபம். அந்த மண்டபத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்தது ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு காலி மனை இருக்குது. இது மாதிரி மெயின் ரோட்லேயே கா நிறையா வந்து காலி மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குது. அதே மாதிரி தான் காட்டூர்லேயும் மெயின் ரோட்லேயே இருக்குது, மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. கமர்ஷியல் இடம்லாம் ரேட்டு கூட வரும். அதனால் ரெண்டாவது தெருவு மூணாவது தெருவுங்கெல்லாம் பிளாட் நிறைய விற்பனைக்கு வந்திருக்குது. அப்புறம் பாலாஜி நகரில் இடம் விற்பனைக்கு இருக்குது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இது மாதிரி ஒவ்வொரு கிராஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா கிராஸ்லையும் இடம் விற்பனைக்கு இருக்குது. விருப்பம் உள்ள நண்பர்கள் வந்து நிச்சயமாக வந்து வாங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எஸ்ஐடி காலேஜுக்கு பின்னாடி ரிக்ஷா ஒன்றில் வந்து ஆறு வீடு விற்பனைக்கு இருக்குது. அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி எட்டு, எழுபது, எழுபத்தஞ்சி எல்லாம் வடக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும், மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த தெரிஞ்சு பார்த்தீங்களா, தென்னை மரமும் இருக்குது, மாமரமும் இருக்குது. இது கொள்ளை பழக்கம் உள்ள இடம், பின்னாடி உள்ள இடம் அது. சூப்பரான வீடு. நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க.